Hello friends, welcome to Samprithi Fabrics. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mulmul cotton sarees. Mulmul காட்டன்லேயே டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனோட டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் வந்து ஒரு சின்ன பார்டர் இருக்குது, ரெண்டு பக்கமும் சின்ன ஜரி பார்டர் இருக்குது. அது வந்து குத்தாத மாதிரி இருக்குது. நல்ல எக்ஸ்ட்ரீம் சாஃப்டான sarees இது. இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டைப்பில் உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைனோட ரொம்ப அழகாக இருக்குது. இந்த sarees வந்து வெயில் காலம், மழைக்காலம், குளிர்காலம் எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு saree. அதே சமயம் ஏஜ் ஆனவங்கலேருந்து சின்ன ஏஜ் வரைக்கும் எல்லாருமே கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டியான டிசைன்ஸ்லையும் இது இருக்குது. இந்த சாரீஸில் உங்களுக்கு கஞ்சி போட்டு காய வைக்கணும்னு தேவையில்லை. ரெகுலர் வாஷ், நார்மல் வாஷே போதும். ஒரு ஒரு சாரீக்கும் நான் ப்ளவுஸ் பிட்டோடு உங்களுக்கு காமிக்கிறேன். டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நல்ல சின்ன ஜரி வருது அழகாக. அது வந்து உங்களுக்கு நாள் ஃபுல்லாக கட்டிக்கிட்டாலும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து ஒரு சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 799 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வருது. அதோட ப்ளவுஸ் பாருங்கள், ஒரு ஒரு சாரியோட ப்ளவுஸுமே யூனிக்காக இருக்குது. ஒரு ஒரு சாரியோட கலருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு ஒரு சாரியோட கலருமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர்ஸ் வந்து ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி உள்ளே வந்து அதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சில சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு நான் ஃபியூ சாரீஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் உடனே எங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் 8148004054. இது வந்து ஒரு மெரூன் கலர் saree. Maroon கலரில் அழகான குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கு. ஒவ்வொன்றுத்தோட தலைப்பு அந்த பல்லு பாருங்கள், நல்ல டிஃப்ரெண்ட்டான டிசைனோடு இருக்குது. அதே மாதிரி அதோட ப்ளவுஸ் பாருங்கள், நல்ல ஸ்டன்னிங் ஒரு ப்ளவுஸ் அது. அந்த ப்ளவுஸ் தைச்சி இதுக்கு மேட்சிங்காக போட்டால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தா உடனே எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி இது வந்து ஒரு பாட்டில் நல்ல க்ரீன் கலர் saree. இதோட தலைப்பும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கான ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எல்லாமே வித்து ப்ளவுஸோடு தான் வருது. ஃப்ரீ ஷிப்பிங் உங்களுக்கு ஒன்லி 799 ருபீஸ். இது வந்து நெக்ஸ்ட்டு கலர். நெக்ஸ்ட்டு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். இது எந்த கலர் நீங்கள் எடுத்தாலுமே அது நல்லாயிருக்கும். அது மாதிரி அது ஒன்று ஒன்றும் யூனிக்காக நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் எந்த saree உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது எல்லாமே கலம்காரி டிசைன்ஸ். இந்த டிசைன் சாரீஸு இந்த ப்ரைஸில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் வந்து 900 1000 ருபீஸ் கிட்ட வரும். எல்லாமே காட்டன், நல்ல மல்மல் காட்டன், 120 கவுண்ட் காட்டன் இது. அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு சாயம் போகாது, கஞ்சி போட தேவையில்லை. எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மல்மல் காட்டன் சாரீஸ் வந்து உங்களுக்கு ட்ரெண்டியான இந்த மாதிரி சில ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. எல்லாமே ட்ரெண்டியான சாரீஸ் தான். எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் இன்னும் சிலது இந்த மாதிரி நல்ல ஒரு பிங்க் கலரில் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ளவுஸ் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசி பச்சையில் ஒரு பிளாக் காம்பினேஷன். இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன். இது வந்து பக்ரூ பெயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கல்கட்டா சைடு ரொம்ப ஃபேமஸ் பக்ரூ பெயிண்ட் சாரீஸ் இது. இதில் வந்து next saree yellow with maroon colour காம்பினேஷனில் இருக்குது. இது பிடிச்சிருந்தாலும் எல்லாமே வந்து உங்களுக்கு சாஃப்டான சாரீஸ், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. இது வந்து நெக்ஸ்ட்டு ஒரு டார்க்கான ஒரு ப்ளூ கலர், ஒரு ப்ளூ கலரில் பேட்டர்ன்ஸு. இது பக்ரூ பிரிண்ட். இது இந்த பிரிண்ட் எல்லாம் போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாக வாஷபிள். அடுத்தது ஒரு மரூன் கலர் சாரியில் பிளாக் சேர்ந்து ஒரு நல்ல அழகான கலர் இதுவும். இந்த பிரிண்ட்டே உங்களுக்கு ஆக்சுவலி இந்த பிரிண்ட் சாரீஸே உங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான சாரீ. அது நம்ம இந்த ஆடி மாத ஆஃபருக்காக ஒன்லி 799 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து black and white beautiful print பாருங்கள். அதோட பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து பிளெயின் ப்ளவுஸ் உங்களுக்கு. அடுத்தது ஒரு ஒயிட் கலரில் ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி ஒரு லாவெண்டர் கலர் ப்ளஸ் பிங்க், இது ரெண்டும் கலந்த ஒரு பல்லு. அதுக்கு அழகான ப்ளவுஸ் இருக்குது. இதுவும் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிங்க் கலந்த ஒரு ரெட் கலர், அது அதில் பிளாக் காம்பினேஷன். ஒரு பிளாக் இல்லை, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது பிளாக் இல்லை, இது ப்ளூ கலர், ஒரு மாதிரி டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது.
Next black and white saree. அதில் குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு பக்ரு பிரிண்ட்டு தான் போட்டிருக்காங்க. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக உங்களுக்கு ரொம்ப அழகாக ஒரு சக்கரம் மாதிரி ஒரு பிரிண்ட் வரும். அதுவும் அழகாக இருக்கும், ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கும். இது யார் வேணாலும் கட்டிக்கலாம். காலேஜ் கோயர்ஸ், அந்த ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாருக்குமே கூட இது நல்லாயிருக்கும். Black saree, black and white saree. இது வேணும்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிரிண்ட் பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு ஒயிட்டில் ஃப்ளவர்ஸ் போட்டு நெக்ஸ்ட்டு இதுவும் அதே மாதிரி எல்லாமே குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதுக்காக தான் உங்களுக்கு எல்லா சாரியுமே உங்களுக்கு விரித்து அந்த இது ப்ளவுஸு எல்லாமே உங்களுக்கு அதோட டெக்ஸ்சர் தெரியறதுக்காக தான் நாங்கள் ஒன்று ஒன்றா காமிக்கிறோம். இது வந்து அடுத்தது ஒரு எம்ப்ராய்ட்ரி, ஹேண்ட் எம்ப்ராய்ட்ரி கிடையாது, மிஷின் எம்ப்ராய்ட்ரி saree இது. இதுவும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.